بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا. إن لك في النهار سبحا طويلا. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. لا إله إلا هو فاتخذه وكيلا.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஷேகுல் Islam முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய நவாகிளுல் இஸ்லாம் எனக்கூடிய நூலுக்கான விளக்க உரையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நேற்று நடைபெற்ற வகுப்பில் மதம் மாறுவதோடு தொடர்பட்ட சில அம்சங்களை பார்த்தோம். நேற்றைய வகுப்பில் நாங்கள் கடைசி கட்டத்தில் முக்கியமான ஒரு தவறான பிரச்சாரம் ஒன்றை நாங்கள் உங்களுக்கு விளங்கப்படுத்தினோம். அது என்னன்னு சொன்னால், இன்றைய காலத்தில் தோன்றிருக்கக்கூடிய சில அறிஞர்கள் என்று அவர்களை சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் இது விஷயத்தில் ஒரு தவறான பாரிய குற்றத்துக்குரிய ஒரு கருத்தை சமூகத்துக்கு மத்தியிலே முன்வைக்கின்றார்கள். அது என்ன கருத்துன்னு சொன்னால், மனிதர்களை பார்த்து முஸ்லீம்களில் எவர்களெல்லாம் குஃப்ரான காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ, வழிகேடான காரியங்கள் ஈடுபடுறாங்களோ, முர்த்தத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் ஈடுபடுறாங்களோ, அவங்கள பார்த்து நல்ல அறிவுள்ள ஆலிம்கள் முர்த்தத் என்று சொல்கின்ற நேரத்தில் அல்லது கேஃபிர் என்று சொல்கின்ற நேரத்தில் இன்னும் சில அறிஞர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க என்றால், நீங்க கண்ட மாதிரி எல்லாரையும் காஃபிர் என்று சொல்றீங்க, இது அவங்களோட வேலையா போயிடுச்சு.
நாலு பேருக்கு வேற நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுங்களேன். நீங்க என்னத்துக்கு ஒருத்தரையும் எடுத்து அவரை காஃபீர், அவரை முர்த்தது, அவரை முஷ்ரிக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஒரு ஆள் முஸ்லீம் என்று அவரை சொன்னா அவரோட பாட்டில் அவரை விட்டுருங்க, வேண்டியத்தை செய்யட்டும், அல்லாஹ்வை செய்யட்டும், ரசூல்லாவை செய்யட்டும், மார்க்கத்தை செய்யட்டும், வேண்டிய செய்யட்டும், வேண்டிய சிறுக்க செய்யட்டும். உண்மையிலே ஒரு அபூர்வமான கருத்து சமூகத்தில் இருக்குது, அரபு உலகத்தில் எல்லாம் இது முன்வைக்கப்படுகிறது. சில நேரத்தில் பொதுமக்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, யாராவது ஒருத்தரை பார்த்து காஃபிர்னு சொன்னால் அவருக்கு கோபம் வரும். அவர் சொன்ன, நீங்கள் என்ன இவரை பிடிச்சி காஃபிர்னு சொல்லிட்டு அவர் விடுங்க, அவர் முஸ்லீம், நீங்கள் சிங்களாக்களை தவா செய்யுங்க, கிறிஸ்டின் அவங்களுக்கு தவா செய்யுங்க, முஸ்லீம்களை பிடிச்சிட்டு காஃபிரும் முர்த்தத்தும் சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி சில நேரம் கோவப்படுவாங்க. இப்படி ஆன ஒரு போக்கு இன்றைக்கு சமூகத்துக்கு மத்தியில் இருக்குது. உண்மையிலேயே குஃப்ரை செய்யக்கூடியவர்களை காஃபிர் என்று சொல்வது, சிறுக்கை செய்யக்கூடியவரை முஷ்ரிக்குன்னு சொல்றது, அல்ல மதம் மாறுதற்குரிய செயற்பாடுகள் ஈடுபடுற ஆட்களை பார்த்து மதம் மாறியவர் என்று சொல்றது மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயல் அல்ல, மார்க்கத்துக்கு முரணான செயல் அல்ல. மாத்தமாக முஸ்லிம் என்ற பேருக்காக வேண்டி எவரெல்லாம் தன்னை முஸ்லீம் என்று சொல்றாங்களோ அவங்கெல்லாம் முஸ்லீம் என்று சொல்லணும். அவன் குஃப்ருடைய வேலையை செஞ்சாலும் சரி, சிறுக்குடைய வேலையை செஞ்சாலும் சரி என்று அந்த ஒரு சிலர்கள் சொல்வது மாதிரி அந்த கருத்து சரி என்று எடுத்துன்னு சொன்னால், இன்றைக்கு இஸ்லாமிய உம்மத்துக்குள்ள இருந்து கொண்டு பெரிய வழிகேடர்களாக இருக்கின்ற பல்வேறுபட்ட பிரிவுகளை முஸ்லீம்கள் என்று சொல்லிட்டு நான் சும்மா இருக்கணும். இப்ப காதியானிகள் அப்படி என்னன்னா காதியானியும் அவங்க அவங்கள முஸ்லீம் என்னன்னு சொல்றான். அதே மாதிரி பாத்னியாக்கள், ஷியாக்கள் உள்ள ஒரு பிரிவினர், அவங்களும் தாங்களை முஸ்லீம்கள் என்னன்னு சொல்றாங்க. கராமித்தாக்கள் அவங்களும் அவங்கள முஸ்லீம்கள்னு சொல்றாங்க. குபூரியங்கள், கபர் வணக்கம் செய்கிறாக்கள், அவங்களும் அவங்கள முஸ்லீம்கள் என்னன்னு சொல்றாங்க. ராஃபிதாக்கள் அவனு சொல்ல நாங்க தான் ரியல் முஸ்லீம், நாங்க தான் சரியான முஸ்லீம்னு சொல்றாங்க. இப்படி அப்ப யாரெல்லாம் தன்னை முஸ்லீம்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாரும் அவங்களோட பாட்டுல விட்டுறணும். அவங்களுக்கு அவங்க செய்யற சிறுக்குகளை கண்டுகொள்ளக்கூடாது, அவங்க செய்யற பிதஅத்துகளை, அவங்களுடைய குஃப்ருடைய அம்சங்களை, முர்த்ததுடைய அம்சங்களை கண்டுகொள்ளக்கூடாது, முஸ்லீம் என்று விட்டுருங்க என்று சொல்லக்கூடிய வாதத்தை பார்த்தோன்னா அப்ப இப்படியான வழிகட்ட பிரிவினர்கள் எல்லாருமே முஸ்லீம்கள் என்று சொல்ல வேண்டிய நிலைமை. உண்மையிலேயே கபரு வணக்கம் கூடாது, சிறுக்கு கூடாது, குஃப்ரு கூடாது, இதெல்லாத்தையும் விளங்கப்படுத்தாலே நபி அவங்க வந்திருக்காங்க. அதை செய்யக்கூடாது, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும், இதை பிரிச்சு தருவதற்கான தானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்க நோக்கங்கள் ஒரு நோக்கமாக இருக்குது. உண்மையிலேயே கபர் வணக்கம் செய்கிறவனை முஸ்லீம் என்று சொல்லணும்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் பிறகும் இன்னொரு நபி வருவார் என்றதை முஸ்லீம் என்று சொல்லணும், சொல்லக்கூடியவனை முஸ்லீம் என்று சொல்லணும் என்றால் இந்த குர்ஆன்ல சுன்னால சொல்லப்பட்ட போதனைகளுக்கு பெருமதி இல்லை போயிட்டுரும். எல்லாரும் வந்து நாளைக்கு ஒரு இன்னொரு ஷைத்தான் வந்து நானும் முஸ்லீம்னு சொன்னா அவனே முஸ்லீம்னு சொல்லிட்டு போக வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்ப இது ஒரு பாரதூரமான ஒரு கருத்து, சமூகத்துக்கு மத்தியில சிறந்த கருத்து மாதிரி, சமூக ஒற்றுமையை பேணக்கூடிய கருத்து மாதிரி இன்றைய சமூகத்தில் முன்வச்சப்பட்டு கொண்டிருக்குது. இது பிழையான என்றதை நான் புரிஞ்சுக்கணும். சஹாபாக்களுடைய வழிமுறையை எடுத்து பார்த்தா அவங்க யாரும் இப்படியான இன்றைக்கு இப்படி சொல்லக்கூடியவங்க இந்த கருத்துல இருக்கல. பாருங்க, நான் சொன்ன மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்துல புதிதாக இஸ்லாத்தை தழுவிய பலர் மதம் மாறினாங்க. பலர் மதம் மாறினா, பலர் ஜக்காத் கொடுக்க மாட்டோம்னு சொன்னா, பலர் இன்னொரு நபி வருவாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படியான நிலப்பாடுல இருந்தாங்க, ரித்தத்துல மதம் மாறுதல்ல இருந்தாங்க. அப்ப இப்ப உள்ள இந்த சில தாயிகள் சொல்ற மாதிரி அபூபக்கர் சொல்லியா யோசிச்சாங்களா, முஸ்லீம் என்ற பேர்ல இருக்கான்னு தானே, ஜக்காத்து கொடுக்காட்டி முஸ்லீம் என்ற பேர்ல இருக்கான், ரசூல்லா பிறகு இன்னொரு நபி வருவான்னு நம்பிட்டு இருக்கிறான், முஸ்லீம் என்ற பேர்ல இருந்துட்டு தானே நம்பிட்டு இருக்கான். அபு ரசூல்லா அப்படி யோசிச்சாங்க அபூபக்கர் இல்லையா? அவன் அப்படி யோசிக்கல. யாரெல்லாம் தொழுகையும் ஜக்காத்தையும் பிரிச்சு பேசுறாங்களோ அவங்களுக்கு எதிராக போராடினாங்க. எவர்கள் அதே மாதிரி மதம் மாறுற விஷயத்துல, அதே மாதிரி பின்னால் ஒரு நபி வருவார் என்று சொல்லக்கூடியவங்க விஷயத்துல எல்லாரையும் எதிர்த்து போராடினாங்க அபூபக்கர் எல்லாம். இப்ப சஹாபாக்களை பொறுத்த மட்டும் முஸ்லீம் என்றா ஒழுங்கான முஸ்லீம் ஆயிரு, முஸ்லீம் என்ற பேர்ல இருந்து முர்த்தத்துடைய வேலையை செஞ்சேன்னு சொன்னா அவனுக்கு எதிராக சண்டை பிடிச்சிதான் இருந்திருக்கா சஹாபாக்கள். அந்த பணியைத்தான் இன்று வரைக்கும் வாழக்கூடிய அஹ்லு சுன்னத்தை சார்ந்த உலமாக்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சமூகத்துல மக்களால பின்பற்றப்படக்கூடிய உலமாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஷிர்குடைய வேலைகளை செய்யும் போது ஷிர்கு செய்யறான்னு காட்டி கொடுக்குறாங்க சமூகத்துக்கு. குஃப்ருடைய வேலைகளை செய்யும் போது என்ன குஃப்ரு செய்யறான்னு காட்டி கொடுக்குறான். முர்த்ததாக இருந்து கொண்டு சமூகத்தை வழிகெடுத்துட்டு இருந்தா இன்னும் முர்த்ததான நிலையில் இருக்கிறான் என்று சமூகத்துக்கு காட்டி கொடுக்கக்கூடிய வேலை இன்றைக்கு அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துல் உலமாக்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அதை கண்டுகொள்ளாத ஒரு, அதை விமர்சிக்கக்கூடிய சில தாய்கள் இன்றைக்கு சமூகத்துல ஏற்பட்டிருக்குது. உண்மையில இது பாரதூரமான ஒரு நிலை என்றதை நான் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே நேரத்துல முஸ்லிமா இருந்து கொண்டோ ஷிர்கு செய்யக்கூடிய ஒருவனை அல்ல முஸ்லிமா இருந்து கொண்டு குஃப்ரு செய்யக்கூடிய ஒருவனை சமூகத்துக்கு இனம் காட்டாட்டி அவன் முஸ்லிம் என்ற பேர்ல செய்யக்கூடிய அனைத்து குஃப்ரும் இஸ்லாமாகத்தான் கருதப்படும். அது ஒரு அடிப்படையை புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு ஆள் முஸ்லிமா இருந்துட்டு இருக்காரு, முஸ்லிமா இருந்து கொண்டு குஃப்ரை செஞ்சான்னு சொன்னால் அந்த குஃப்ரை கண்டுகொள்ளாம முஸ்லீம் தானே, குஃப்ரை கண்டுகொள்ளாம இருந்தா நாலு பேர் பாக்குறோம் எப்படி நினைப்பாண்டால் இவன் செய்யற குஃப்ர்கள் இவன் செய்யற சிறுக்குகள் எல்லாம் Islam என்று நினைச்சிட்டு இருப்பான். அப்ப இதை பிரிச்சு காட்டுற உலமாக்களுடைய பொறுப்பு. இப்ப அந்த அடிப்படையில தான் இவன் செய்யறது குஃப்ரு, அதால இவன் முர்த்ததாயிட்டான் என்ற அம்சங்கள் இன்றைக்கு வழங்கப்படுத்திட்டீங்க. அப்ப இது ஒரு கட்டாயம் அவசியம். இல்ல முஸ்லீம் என்ற பேர் என்றதால் அவனை விடுறேன்னு சொன்னா அப்ப Islam உம் குஃபுரும் உண்டு, Islam உம் ஷிர்க்கும் உண்டுன்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அதனால இது ஒரு பாரதூரமான ஒரு இடம். இதை நான் அப்படியான தாய்கள் விளங்கிக் கொள்வது கட்டாய கடமை என்றதை புரிஞ்சு கொள்ளணும். அதே நேரத்துல இன்ஷா அல்லாஹ் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு போற நேரத்துல இடையில ஒரு இடத்துல வருது, ஒரு காஃபிரை பார்த்து காஃபிர் என்று ஒருவன் சொல்லலாட்டி அவனும் காஃபிர். விளையினா ஒரு காஃபிரை பார்த்து ஒரு காஃபிர் இருக்காரு, இவன் தாரப்பான்னு கேட்டேன்னு சொன்னாட்டா அவன் காஃபிர் என்று காட்டிக்கொள்ளத்துக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு காரணத்தை வச்சு அவரை காஃபிர் என்று சொல்றதில்ல. ஒரு ஆள் சொல்றாரு, நான் காஃபிரை பார்த்து காஃபிர் என்று சொல்ல மாட்டேன்.
ஒரு காஃபிரை பார்த்து நான் காஃபிர் என்று சொல்ல மாட்டேன் என்று யாராவது சொன்னால் அவன் காஃபிர். இன்ஷா அல்லாஹ் விரிவான விளக்கங்கள் நான் பிறகு பார்ப்போம் வருது. அதே மாதிரி ஒரு காபிரை பார்த்து அந்த காபிருடைய அகீதா விஷயத்துல ஒருவன் சந்தேகம் கொண்டால், அதாவது உறுதியா சொல்றான் இல்லை இவன் வழிகேடன், இவன் இறை நிராகரிப்பன், இவன் இருக்கிற இந்த கொள்கையால் இவன் குஃபுர்ல இருக்கிறான்னு சொல்றல்ல, சும்மா சந்தேகத்திலேக்கு. சில நேரம் கிறிஸ்டியன் கொள்கை நல்லா இருக்கும், அல்லது சில நேரம் யூதண்ட கொள்கை நல்லா இருக்கும், சில நேரம் இந்துட கொள்கை நல்லா இருக்கும் என்று அவன் கொள்கையில ஒரு நடுநிலையில இருக்கார். என்னது, அவனை காஃபிர் என்று சொல்றல்ல, சந்தேக பார்வையில பாக்குறேன். இப்படியானவன் ஒருவன் இருப்பான்டா அவனும் காஃபிர் தான். அது இன்ஷா அல்லாஹ் விரிவா பாக்கிறீங்க. அப்போ ஒரு காபிரை பார்த்து ஒருவன் காஃபிர் என்று சொல்லலாட்டி, ஒரு காபினுடைய அகீதா பார்த்துட்டு மோசமான அகீதாண்டு சொல்லாம அதுல சந்தேகத்தில் ஒருவன் இருந்தாலே அவன் குஃபுர்ல இருக்கிறான். இது அடிப்படையான அம்சம். அப்ப இப்படி இருக்கும்போது காஃபிர் ஒரு முஸ்லிமா இருந்து கொண்டு ஒருத்தன் குஃப்ரை செய்யறான்டா சிறுக்க செய்யறான்டால் அவனுடைய குஃப்ரையும் அவனுடைய சிறுக்கையும் பாதுகாக்கிறதுக்கு ஒருத்தன் முயற்சி செய்வான் என்றால் நிச்சயமா அவனும் குஃப்ரன்ற நிலைக்கு போறான். அப்ப அதனால இது ஒரு பாரதூரமான நிலை என்றதை நான் புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி இன்னும் சில தாய்கள் சொல்லுவாங்க என்றால், சிலாக்களை பார்த்து விமர்சிச்சால் அவன் குஃப்ரில் இருக்கிறான், அவன் சிறுக்கில் இருக்கிறான், இப்படியான சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு வேலையை செஞ்சான் என்று சொன்னால் அவன் சொன்னான், விடு அப்ப அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லித்தானே இருக்கான். அப்படி சொல்லக்கூடிய அக்கா நிறைய இருக்கு. அவனை விடுங்க, ஏன் நீங்க அவனை பத்தி பேசுற, அவனை பத்தி நீங்க பயம் பண்ணணும், அவனோட பாட்டில் விடுங்க, அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவன் தானே, அவன் வேண்டிய சிறுக்க செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருக்கான், அதனால அவன் அவனோட பாட்டில் விடுங்க. உங்களுக்கு சண்டை பிடிக்கணுமாண்டா நாஸ்திகவாதிகள் நிறைய பேர் இருக்காங்க, அவன் அல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான், அவனோட போய் ஃபைட் பண்ணுங்க என்று சொல்லக்கூடிய தாய்களும் சமூகத்தில் இருக்காங்க. அதாவது ஒரு ஆள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சொல்லிட்டு வேண்டிய சிறுக்க செஞ்சாலும் பரவாயில்லை, வேண்டிய குஃப்ரை செஞ்சாலும் பரவாயில்லை, அவனுக்கு எதிராக சண்டை பிடிக்கக்கூடாது, அவனை பத்தி சமூகத்துக்கு சொல்லப்படக்கூடாதாம், அவனை பத்தி மக்களுக்கு எச்சரிக்கப்படக்கூடாது, எச்சரிக்கக்கூடாதாம், இப்படி சொல்லக்கூடிய சிலர்களும் இருக்கிறாங்க. அதாவது கூடுதலா இந்த கருத்துல கவரப்பட்டவர்கள் யாருன்னு சொன்னால் காஃபிர்களோடு அல் முவாலா எனக்கூடிய அம்சத்தை பேணக்கூடியவர்கள், அதாவது வலாபரா பேணாத விட நபர்கள். அவங்க என்ன செய்யறா, காபிருடைய அன்பை பெறுவதற்காண்டி, அவங்கள்ட்ட அந்தஸ்துக்களை பெறுவதற்காண்டி, அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது வருமானங்களை பெறுவதற்காண்டி காபிர்களை சமாளிச்சுட்டு போறாக்கெல்லாம் இந்த கருத்தை சொல்லுவாங்க. சர்வதேச மட்டத்திலையும் தாய்கள் இருக்கிறாங்க, அவங்களதான் இப்படி சொல்லுவாங்க, என்னது நீங்க என்னத்துக்கு முஸ்லீம்கள் உள்ள தாய்களை பார்த்து, முஸ்லீம்கள் உள்ள முக்கியமான ஆக்களை பார்த்து காஃபிர் காஃபிர்னு சொல்லிட்டு போறீங்க, அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லித்தானே வைக்க, அவன் அவனோட பாட்டில் விட்டுருங்க, அவன் வேண்டியது செஞ்சு போட்டு களிமா சொல்லித்தானே வைக்கான், அதனால களிமாவே இல்லைன்னு சொல்றானே நாஸ்திகவாதி, அவனோட போய் நீங்க ஃபைட் பண்ணுங்கன்னு சொல்லி சில நேரத்துல அந்த தாய்கள் சொல்லுவாங்க. உண்மையிலேயே நான் நன்றாக யோசிச்சு பார்த்தேன்னு சொன்னால் நாஸ்திகவாதியை விட இவன் ஆபத்து.
நாஸ்தியவாதியை விட ஆபத்து. ஏன்னா நாஸ்தியவாதி எப்பவுமே தன்னை முஸ்லீம் என்று சொல்லல, அவன் இருக்கிற கொள்கை தான் இஸ்லாமிய கொள்கை என்று கூட அவன் சொல்லல. ஆனா இவன் என்ன செய்யறான் என்றால், இவன் தன்னை முஸ்லீம் என்று சொல்றான், இவன் இருக்கிற கொள்கை இஸ்லாமிய கொள்கை என்று சொல்றான். அப்ப யார் ஆபத்து? நாஸ்தியவாதியை லேசா தட்டலாம், அவன்கிட்ட அல்ல, அவன்கிட்ட கடவுள் கோட்பாடு இல்லை, அவன்கிட்ட கோட்பாடுல உள்ள பிழைகளை சொல்லி அவன் லேசா தட்டலாம். ஆனா ஒரு முஸ்லீம் என்று சொல்லி கொண்டு ஒருவன் குஃப்ர்ல இருப்பான் என்றால், ஷிர்க்ல இருப்பான்னு சொன்னால் அவனை சமூகத்துக்கு விளங்கப்படுத்த மிச்சம் கஷ்டம். அவனோட உடுப்பு முஸ்லீம் உடுப்பா இருக்குது, அவன் பேசுற முஸ்லீம்கள பேச்சா இருக்கிறது, அவனுடைய நடத்தை முஸ்லீம்கள் நடத்தையா இருக்கிறது. ஆனா உள்ளுக்கு குஃப்ரான ஷிர்கோட சம்பந்தப்பட்ட நச்சு கருத்துக்களை மெதுவு மெதுவா பரப்பிட்டிருக்கேன். போன கிழமை ஜும்மால வந்து ஒருத்தர் பரப்பிட்டு போன மாதிரி. அப்ப இப்படி சமூகத்துக்கு மத்தியில முஸ்லீம் என்ற பேர்ல இருந்து கொண்டு யாராவது ஒருவன் குஃப்ரையும் ஷிர்கையும் பரப்புவான்னு சொன்னா அதை சமூகத்துக்கு விளங்கப்படுத்துறது, அவங்கள விட்டு தூரமாக்குறது மிச்சம் கஷ்டம். இப்ப பாருங்க, அந்த ஜும்மாவுடைய சப்ஜெக்ட்ல பச்சை குஃப்ரான ஒரு அம்சத்தை சமூகத்துக்கு மத்தியில அவன் போட்டுட்டு போனான். வந்த அந்த மௌலவி சமூகத்துக்கு மத்தியில பச்சை குஃப்ரான அம்சத்தை பகிரங்கமாக சொல்லிட்டு போனான். இப்ப அதை இல்லாம ஆக்குறதுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு, அதை மக்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு. நான் சொல்ற விளக்கங்களை ஒரு சாரார் ஏற்கிறாங்க, ஒரு சாரார் ஏற்காம இருக்கிறாங்க. ஒரு சாரார்கள் அவர் சொன்ன அந்த கருத்து பிள்ளையா இருந்தாலும் அவருடைய ரூபத்தை பார்த்துட்டு அவருடைய பேச்சு தொனியை பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அப்ப ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு ஒருவன் குஃப்ரையும் சிறுக்கையும் சமூகத்துக்கு மத்தியில மெதுவா ரகசியமாக பரப்பிட்டு இருந்தால் அவனை சமூகத்தில் எல்லாம் காட்டுற மிச்சம் கஷ்டம். ஆனா நாஸ்திகன் ஒன்று வந்து அப்படி பேசி இருந்தான்னு சொன்னால் லேசா சொல்லலாம், இவன் நாஸ்திகன், இவன் கருத்து எடுக்க வேண்டாம் என்று ஒரு வரியில அவனை தட்டிடலாம். ஆனா முஸ்லிமா இருந்து கொண்டு குஃப்ரையும் சிறுக்கையும் பிதஅத்துகளையும் போதிக்கக்கூடியவர்களை சமூகத்துக்கு இனம் காட்டுறது கஷ்டம். அப்ப இப்படியான சிரமமான நிலைமை இருக்கும்போது சில தாய்கள் வந்து நீங்க அவனோட பாட்டில் விட்டுருங்க, அவன் சமூகத்தோட கலந்து போகட்டும், சிறுக்கையும் குஃப்ரையும் செஞ்சாலும் முஸ்லீம் என்ற பேர்ல இருக்கான் தானே, களிமா சொல்லிக்கிறான், அவனோட பாட்டில் விட்டுருங்க என்று சொல்லி இந்த தாய்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி விட்டுட்டு போனோம்னா இந்த சமூகத்துல அவங்கள நம்பி பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாண்டால், இவன் சூரத்தையும் பார்த்துட்டு, இவன் பேரை பார்த்துட்டு, இவன் பேச்சை பார்த்துட்டு, இவன் செய்யற சிறுக்கும் இஸ்லாத்தில் உள்ளதுதான், இவன் செய்யற குஃப்ரும் இஸ்லாத்தில் உள்ளதுதான் என்று நம்பி போவாங்க. அதனால நாஸ்திகனை எச்சரிக்கிறத விட இப்படி முஸ்லீம் என்ற பேருக்குள்ள இருந்துன்னு மதம் மாற்றக்கூடிய இந்த வேலைகளை செய்யறவனை எச்சரிக்கிற மிக கடமையானது. அதனால இவங்களோட வாதம் பிழையான வாதம் என்றதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா ஆக அடிப்படை என்னென்றா, யார முஸ்லீம் என்று இருக்கோ அவங்கள முஸ்லீம் என்று நாங்கள் சொல்ல வேண்டியதுதான். யார் முஸ்லீம் என்ற பேர்ல இருந்து கொண்டு குஃப்ரை செய்யறானோ அவனை காஃபிர்ன்னு சொல்ல வேண்டியது. நாங்க யாருமே அல்லாஹ் ரசூலை ஈமான் கொண்ட சரியான ஒரு ரியல் முஸ்லீமை பார்த்து காஃபிர்ன்னு சொல்லல, யாருமே சொல்லல, எந்த ஆலிம்களும் சொல்லல. முஸ்லீம முஸ்லீம்னு சொன்னாங்க. முஸ்லீம் என்ற பேர்ல இருந்து கொண்டு முர்த்தத்தான வேலையில செஞ்சவங்க காஃபிர்ன்னு சொன்னாங்க. இதுதான் அடிப்படை எங்கடன்றதை நாம புரிஞ்சு கொள்ளணும். அப்ப இப்படியான தாய்களுடைய கதைகளுக்கு ஒரு காலம் நாங்கள் சிக்காக கூடாதுன்றதை நாம் புரிந்து கொள்ளணும். இதுவரைக்கும் அவர் அதாவது நவாக்கிதுல் Islam, இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய காரியங்கள் என்பது சம்பந்தப்பட்ட அந்த வாசகத்துக்குரிய விளக்கம் அதோடு முடிகிறது. அது பிறகு ஷேக் அவர்கள் என்னென்ன காரியங்களை செய்யறதால ஒருவர் மதம் மாறுகிறார் என்பதை பட்டியல் படுத்தி கொண்டு போறாரு. அதுல முதலாவது அவர் சொல்றாரு, அல் அவ்வல் அஷ்ஷிர்கு ஃபி இபாதத்தில்லாஹி தஆலா, அல்லாஹு தாலாவை வணங்குகின்ற நேரத்தில் இணை வைப்பது, இபாதத் செய்கிற நேரத்தில் இணை வைப்பது, இதுதான் ஒருவரை முதலாவதாக மதம் மாற்றக்கூடிய செயற்பாடு. அப்ப ஒரு முஸ்லிமை மதம் மாற்றக்கூடிய செயற்பாடுகள்ல முதலாவது செயற்பாடு அவன் செய்கின்ற இபாதத்துல அல்லாஹ் அல்லாதவர்களை கலக்கிறது. சரியா? இப்ப உதாரணமா அறுத்து பலியிடுறான், அல்லாவுக்கும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கும், அல்லாஹ் அல்லாதவர்களுக்காண்டி செய்யறாரு. நேர்ச்சை வைக்கும் போது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்யறான். அதே மாதிரி துவா செய்யும் போது அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட துவா செய்யறது, உதவி தேடும் போது அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட போய் உதவி தேடுவது, இவைகளைத்தான் ஷிர்க்குன்னு சொல்றோம். இந்த ஷிர்க்கை ஒரு மனிதன் செய்வான் என்றால் அவன் முஷ்ரிக்காகிறான். அதன் மூலமாக இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டும் வெளியேறியவனாக கருதப்படுகிறார். உண்மையிலேயே இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும், ஷிர்க்கை பொறுத்த மட்டும் மதம் மாறக்கூடிய செயல்கள்ல மிக மகத்தான மிக பாரதூரமான ஒரு செயல்தான் இந்த ஷிர்காக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஷிர்கை பத்தி அல்லாஹ் தாலா எச்சரித்த செய்திகளை நாம் பார்ப்போம்னு சொன்னால் உண்மையிலேயே ஷிர்கு பாரதூரமான என்றதை நாம் புரிந்து கொள்ளலாம். சூரா மாயிதாவுடைய 72வது வசனத்தை அல்லாஹ் தாலா சொல்லும்போது, இன்னஹு மன் யுஷ்ரிகு பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்ன வ மஅவாஹுன் நார். நிச்சயமாக எவர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றாரோ அல்லாஹ் தாலா அப்படியான நபர் மீது சுவர்க்கத்தை ஹராமாக்குகின்றான், அவன் ஒதுங்கும் தலமாக நரகம் இருந்து கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து எவர்களெல்லாம் உலகத்தில் வாழும்போது சிறுக்கு செய்கிறார்களோ, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்தை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சுவர்க்கத்தை ஹராமாக்குகிறான். அல்லாஹ் ஹராமாக்கிட்டான்னு சொன்னா அவனுக்கு ஜென்மத்திலையும் சுவர்க்கம் போகவே இயலாது. அதே நேரத்தில் அவன் ஒதுங்கும் தலம் நரகம் என்றும் அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கிறான். அப்ப பாரதூரமான ஒரு குற்றச்செயல் தான் சிறுக்கென்றத்தை புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி சூரா நிசாவுடைய 48வது வசனத்தை அல்லாஹ் தாலா சொல்லும் போது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் தாலாவுக்கு இணை வைப்பதை அவன் ஒரு காலமும் மன்னிக்கவே மாட்டான். இணை வைக்கிறது ஒரு காலமும் மன்னிக்க மாட்டான். வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, இணை வைப்பில்லாத ஏனைய பாவங்களை அவன் நாடியவர்களுக்கு மன்னிப்பான், நாடியவர்களுக்கு தண்டனை கொடுத்துட்டு சுவர்க்கம் அனுப்புவான். அப்ப இணை வைக்கிறது ஒரு காலம் அல்லாஹ் தாலா மன்னிக்கவே மாட்டான். வமன் யுஷ்ரிகு பில்லாஹி ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அதீமா, எவர்களெல்லாம் அல்லாஹு தாலாவுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்கள் பெரும் பாவத்தையே இட்டு கட்டியவனாக கருதப்படுகிறான் என்று அல்லாஹு தாலா சொல்றான். அப்ப சிறுக்கு செஞ்சவனுடைய அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்றதில் இருந்து விளங்கலாம். அதுமாதிரி சூரா நிசாவுடைய 116வது வசனத்தை அல்லாஹ் சொல்லும் போது, வமன் யுஷ்ரிகு பில்லாஹி ஃபகத் ضل ضلالا பஈதா, எவர்கள் அல்லாஹு தாலாவுக்கு இணை வைக்கின்றார்களோ அவர்கள் வெகு தூரமான வழிகேட்டிலே சென்று விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வதை பார்க்கலாம். ஆக ஷிர்க் என்றது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை, பாரதூரமான ஒரு செயல். மனிதன் செய்யக்கூடிய பாவங்கள்ல மிகவுமே பாரதூரமான ஒரு செயல் தான் ஷிர்க். ஷிர்கோட மௌத்தா போனவருக்கு சுவர்க்கம் ஹராம், அவர் ஒதுங்கக்கூடிய இடம் நரகம். அல்லாஹ் தாலா அவனுடைய அந்த பாவத்தை மன்னிக்கவே மாட்டான். அதே நேரத்தில் மிகப்பெரிய ஒரு வழிகேடான ஒரு செயல் என்றதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்புல மேலதிகமான தகவல்களை பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ.